முத்து முத்தாய் நெற்கதிர்கள் குலைகள் கட்ட முயல் பன்றி விலங்கினங்கள் அதனை முட்ட தத்தி நடை பயில்கின்ற மணிப்புறாக்கள் தம்பாட்டில் நெல் பொறித்துச் சிறகு தட்ட தித்திக்கும் கனிமரங்கள் பழுத்துக் கொட்ட தேந்தயிர் பால் கலந்தருவி வயலைச் சுற்றும் சித்தாண்டி பதியமர்ந்த சிவனார் பைந்தா சித்திர வேலாயுதனே அருள் செய்வாயே.
வீரமுள்ள மறவர் குலம் சரிந்து வாழும் விருட்சங்கள் நிறைந்து குளிர் நிழல்கள் சூழும் பாரமுள்ள மனச்சுமையை இறக்கி வைத்து பாசமுடன் மக்கள் எல்லாம் ஒன்று கூடும் சீர்பருணர் சிற்றாண்டி பதியில் வந்து சிறப்புடனே கோவில் கொண்ட முருகாவாவா ஆருமில்லை துணையமக்கு உன் போலையா அல்லர் தீர்த்து எம்மை காத்து ரட்சிப்பாயே.
படைவீரர் எதிர்கொண்டு பாய்ந்து வந்தார் நான் உன்னைத் தேடி ஓடி வந்தேன். கடைவீடு பொருளெல்லாம் எரிந்து போச்சு, கடுந்துன்பம் என்னை வந்து சூழ்ந்து போச்சு. உடையில்லை உணவில்லை முருகா எந்தன் உயிர் மட்டும் தானையா இருந்ததப்போ. படைவீரர் கண்களிலே படாமல் காத்தாய் பார்வதியின் நிலைய சித்தாண்டியானே.
சிகண்டியன முனிவரோடும் சிறப்பு பெற்ற சிற்றாண்டி பதியினிலே கோவில் கொண்டு அகையிருளை போக்கி ஒளி பரவச் செய்து ஆட்சி செய்யும் அருட்கடலை போற்றி போற்றி. குரமகளை தினை புனத்தில் காதல் கொண்டாய் குஞ்சரணி துணையோடு மணமும் செய்தாய். அறம் பொய்த்து மக்கள் வாழ்வு அழியுதையா ஆறுமுகா என்றே வந்தருள்வாயப்பா.
பெற்ற மக்கள் பகையானார் பெரியோர் முன்னால் பெண்டாட்டியானவளும் பிரிந்தே போனாள். உற்றவரும் பெற்றவரும் உதறித் தள்ளி உதவாத பேயனென்று கழித்தே வைத்தார். எக்கதியும் எனக்கின்றி இந்த மண்ணில் இறைவா நான் உன் பாதம் தேடி வந்தேன். அற்புதனே என ஏற்று ஆதரிப்பாய். அழகு முகம் காட்டி அருள் புரிகுவாயே.
மயில் தோகை காவடியை தோளில் வைத்து முதுகெல்லாம் விறுவிறுக்க முள்ளும் போட்டு மனமெல்லாம் உனை நினைக்க கண்ணீர் விட்டு மால்மருகா நின் பாதம் காண வந்தேன். இனப்பகையால் தமிழரிடம் இலங்கை நாட்டில் இன்னல்களை எதிர்கொண்டே வாழுதையா. உனது கைவேல் அறிந்து பகையை நீக்கி உரிமையுடன் நாம் வாழ அருள் செய்வாயே.
மூர்த்திதலம் தீர்த்தமெனும் மூன்றும் பெற்றாய், மூவருக்கும் மேலான புகழும் பெற்றாய், நீண்ட நெடுங்கோபுரமும் நீயே பெற்றாய், நெஞ்சமெல்லாம் நீக்கமற நிறைந்து கொண்டாய். பார்க்குமிடமெல்லாம் நீ மயிலேறி பறந்து வரும் காட்சியை நான் பார்க்க வேண்டும். பாரினில் நான் பிறந்த பயன் அடைவதப்போ? பச்சை மயில் வாகனனே அருள்வாயப்பா.
கையிருந்து உனை துதிக்க மறந்தேன் ஐயா, காலிருந்தும் கோயில் வர மறுத்தேன் ஐயா. பொய்யுடலை தினம் வளர்த்து காலமெல்லாம் பூமியில் நான் அந்தகனாய் திரிந்தேன் ஐயா. தெய்வமே சிற்றாண்டி முருகா உன்னை தெரியாமல் வாழ்ந்து கெட்டு போனேன் ஐயா. செய்த குற்றம் பொறுத்தருள வேண்டுகின்றேன். திருமுருகா என்னை காத்து ரட்சிப்பாயே.
காணி நிலம் வீடு வாசல் பொருட்கள் தேடி கை நிறைய பணம் சேர்த்து செல்வனானேன். தேனினிய மொழி பேசும் மனையாளோடு தேவைக்கு ஏற்றளவு மக்கள் பெற்றேன். ஆனாலும் நிம்மதிதான் எனக்கு இல்லை. ஆண்டவனே இது என்ன வாழ்க்கை ஐயா? வேலவனே சித்தாண்டி கந்தாவாவா, வாழ்வினிலே நிம்மதியை எனக்கு தாதா.
நிறை செல்வம் வந்து வீட்டில் குவிந்த போதும் நித்தமும் நான் மகிழ்ச்சியிலே குதித்த போதும் இறைவனது செயலிதெல்லாம் என்றோர் நாளும் எண்ண மனம் எனக்கு வர இல்லை ஐயா. குறைந்த செல்வம் வற்றி போய் வீட்டில் பஞ்சம் குடிகொள்ளும் போதினில் தான் எனது நெஞ்சில் இறையடியை தேடுதையா முருகா உன்னை என்னாலும் நான் நினைக்க அருள் செய்வாயே.
கந்தா உன் வாசலிலே பக்தர் கூட்டம் கடலலை போல் திரளுவதைக் கண்ணால் கண்டேன். சிந்து பாடி உனை துதித்து கோவில் சுற்றும் திருவடியார் கூட்டத்தில் நானும் நின்றேன். வந்தவினை சூழாமல் காப்பா என்று வாய்விட்டு உனை அழைக்கும் குரல்கள் கேட்டேன். சுந்தரம் சேர் ஒளிவடிவே எம்மை காக்கும் சித்தாண்டி வேலவனே அருள் செய்வாயே. எண்ண மனம் இனிக்குதையா உன்னை நாடும் எங்கெங்கு தேடினாலும் இன்னும் காணோம். வண்ணவடி வேலழகாய் ஏழை எந்தன் வறுமை நிலை தொடர்கதையாய்ப் போனதென்ன? திண்ணமுடன் உன்னை நம்பி இங்கு வந்தேன். தேந்தினை மாகையோடு கொண்டும் வந்தேன். என் நிலையைக் கண்டு மனம் இரங்கொண்ணாதோ எனதாவி போகும் முன்னே முருகாவாவா. சிற்றாண்டி திருமுருகன் ஆலயத்தில் சிறப்பாக நிகழ்கின்ற மயில்கட்டென்னும் அற்புதங்கள் நிறைந்த பெரும் திருவிழாவின் அழகுதனை என்னவென்று சொல்வேன் ஐயா. பொற்பதமாம் வேலவாவும் அருளை வேண்டி புதிய மணத்தம்பதியராகும் காட்சி இற்றவரை எங்கிலும் நான் கண்டேன் இல்லை. இதை பாடகு பிறவி போதாதையா.
என்னதான் துய துன்பம் வந்த போது மணி முருகா உன்னருளால் மறைந்தே போகும். கண்ணையுமை காப்பது போல் எனது வாழ்வை காத்து நீ ரட்சிக்க மறப்பதில்லை. உன்னை அல்லால் வேறு துணை எனக்காரையா, உடலாவி எல்லாமே உனக்கே சொந்தம். முன் செய்த பாவவினை தீர்த்து என்னை முருகானி அருள் புரிய வேண்டும் ஐயா.
நாவல் மரக்கிளையில் நின்று பழம் பறித்து நீ சுவைக்கும் வேளையிலே அவ்வை வந்து தாயனக்கு பழமென்று கேட்டபோது சுட்டபழம் சுடாத பழம் இதனைப் பாட்டி நான் உனக்கு தரட்டுமெனக் கேட்டு அவ்வை ஞானத்தை சோதித்த குமராகங்கள் வாழ்வதையும் சோதிக்க வேண்டாம் ஐயா. வேலவனே சிற்றாண்டி கந்தா போற்றி.
புயல் வெள்ளம் சுனாமி என்று நாங்கள் பட்ட பெருந்துன்பம் கொஞ்சமல்ல, அதற்கும் மேலாய் புலம் பெயர்ந்து அகதி என்றே பெயரும் பெற்று புழுவாக நாம் துடித்து போனோம் ஐயா. நிலமில்லை வீடில்லை வாசல் இல்லை நிம்மதியும் எமக்கில்லை. பார் பார் கந்தா குலதெய்வம் எங்களுக்கு நீதானையா. கொடுமை நீங்கி நாம் வாழ அருள் செய்வாயே.